ஐம்பது பேர் இருப்பாங்க. எத்தனை வீடு மொத்தம் இருக்குதுமா? நூத்தி இருபது வீடு. அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் வந்துருவாங்க.
நூத்தி நாற்பது.
சாதாரண ஐம்பது வீட்டுக்கு ஒண்ணுன்னா கூட நூத்தி ஐம்பது பேர் வந்துருதுல்ல. இருந்தாலும் பெரிய குடும்பம் தான் எல்லாருமே. ஒண்ணும் சின்ன குடும்பம் எல்லாம் இல்ல. குடும்பம்லாம் இல்ல.
டேங்க் பத்தாயிரம் லிட்டர் தான்.
காலையில ஒரு எட்டு மணிக்கு ஒரு சிங்கிள் போட்டா ஸ்கூல் பசங்க கூட போவாங்க. ஸ்கூலுக்கு வசதியே இல்லை. டென்த் வரைக்கும் இங்க இருக்கு. டென்த்துக்கு மேல படிக்கணும்னா பசங்களுக்கு பஸ் வசதி.
சைலண்ட் ஆகுறது உனக்காக. நீ சண்டை பிடிக்கிற ஆளா இருந்தா கூட கம்முனு ஆயிடுவேன். நீ பேசவே மாட்டேன்ற.
வாங்க, தூரமா நின்னுட்டு இருந்தா கேட்க. வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கக்கா.
பேசவே மாட்டேன்ற.
தூரமா நின்று பேசணும் எப்படியாக்கா?
வாமா, பரவாயில்ல.
என்ன இருக்கா சொல்லுங்க.
ரேஷன் கடை பார்ட் டைம்ல இங்க கொடுப்போம். கலெக்டர் கிட்ட சொல்லியிருந்தோம். மீட்டிங் போட்டிருந்தாங்க.
இப்போ ரேஷன் கடை எங்க இருக்குது உங்களுக்கு? நமக்கு?
அந்த ஊர்ல.
மொத்தம் எவ்வளவு கார்டு வருது?
இங்க நூத்தி அதான் நூத்தி நாற்பது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது கார்டு.
அங்க
அங்க அது பெரிய ஊர்.
அது என்ன?
அது அது முந்நூறு கார்டு வருமா?
ரெண்டு சேர்த்து ஒரே
டோட்டலாக ரெண்டு சேர்ந்து முந்நூற்றம்பது கார்டு வரும்.
ரெண்டு சேர்த்து
இது அது
இல்ல, அந்த மெயின் கடை இது. அந்த மெயின் கடையில இருந்து எத்தனை பே- எத்தனை பிரான்ச் பிரிச்சிருக்காங்க?
கணிச்சூர் ஒன்று, கணிச்சூர் ஒன்று, அங்கே ஒன்று பிரிச்சிருக்காங்க கணிச்சூர்ல. இது ஒன்று, கிருஷ்ணம்புத்தூர் ஒன்று ஆகுது.
மூணு ஆயிடுச்சு.
இது எத்தனை இருக்கு?
நாலு கடை ஆயிப்போச்சுல. நாலு கடை ஆச்சுன்னா இங்க வந்து நமக்கு சரக்கு போறது கால் வேணும்ல.
மொபைல் ஷாப் ஒன்று வைக்கிறாங்கண்ணா. மொபைல் ஷாப்
அதெல்லாம் நம்ம போட்டது
அதான் பார்ட் டைம்ல கொடுக்க போட்டுக்கலாம்.
எ- எ- எத்தனை கார்டு இருக்கு?
இங்கே ஒரு நாள் கொடுத்தா போதும்.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க கவுன்சிலர், இந்த கார்டு எல்லாம் எவ்வளவு கார்டுன்னு எழுதி உனக்கு கொடுங்க.
நீங்க எழுதுற கொஞ்சம் எவ்வளோ கார்டு இருக்குது, கரெக்டாக கார்டு நம்பர்.
ஒன்றும் இல்லை, பேச பேச பேச.
கரெக்டா அக்யூரேட்டா கொடுங்க.
ஜெராக்ஸ் போட்டு அப்படியே.
ஆ ஆ, அப்படி போட்டு
ஃபேமிலி பேரு, கார்டு நம்பர்லாம் போட்டு நாற்பது
ஆ, வரும்.
நம்ம முயற்சி பண்ணிடலாம். இப்போ இதுல முதல்ல இப்போ உங்களுக்கு ஒண்ணு டேங்க், அது சரியா?
பசங்களுக்கு ஒரு பால்வாடி.
ஆ, பால்வாடி ஒண்ணு. அப்புறம் வந்து
பஸ் வசதி கொஞ்சம் பெட்டர் சார்.
சும்மா
காலையில பசங்க வேலைக்கு ஸ்கூலுக்கு போறது கூட பஸ் வசதி ரொம்ப கம்மியா இருக்கு.
சொல்ல செய்யணும்.
வாக்குறுதி கொடுக்க முடியல என்னால. எப்படி வாக்குறுதி கொடுக்க முடியும்னா, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. புது பஸ் ரூட் விட்டா அந்த டைம் எடுக்கலாம். ஏற்கனவே ஓடுதுல்ல பஸ், அது மாற்றி கொடுன்னா இப்போ நாம இங்கே எட்டு மணிக்கு கேட்கணும் வச்சுக்கோ. ஏற்கனவே எட்டு மணிக்கு ஒரு கிராமம் இருக்குல்ல, அவன் தகராறு பண்ணுவான். அந்த புள்ளைங்க ஏறுனுங்கல்ல.
எது இருந்தாலும் நம்ம அதெல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போறது பசங்களுக்கு வேணும்.
எம்எல்ஏ பஸ் முடிஞ்சு போச்சு. எங்க எங்க மண்டி ஓட்டிடுவாங்க. கஷ்டம் இல்லை, குழந்தைங்க போகிறது இல்லை, கஷ்டம் இல்லை. அதுக்கு அது ஒன்று தான் என்னால் எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்க முடியாது. ரெண்டாவது கவர்மெண்ட்டாலும் பண்ண முடியாது. இல்லை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நஷ்டத்தில் ஓடுது. சும்மா ஏதோ கவர்மெண்ட்டாக இருந்தால் அந்த ஓட்டுக்காக எல்லாம் பிரிவு பிரிவுன்றாங்க. இப்போ இது வசதி பண்ணி கொடுக்க முடியல அவங்களால. நாமளே கூட அதிமுக கவர்மெண்ட் இருந்தால் கூட கஷ்டம் இருக்கிறது. யதார்த்தத்தை சொல்கிறேன். சரியா? எது வேணுமோ அதான் செய்ய முடியுது. இது முடியல. முடியாத காரணம் என்னன்னா மற்றதெல்லாம் வந்து எல்லாமே நஷ்டம். அந்த டிரான்ஸ்போர்ட்ல எல்லாமே நஷ்டம். கவர்மெண்ட்டுக்கு வந்து வருஷா வருஷம் வருஷா வருஷம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிதி ஒதுக்குது, மற்ற பணத்தை கொடுக்குது.
என்ன மோசம், இப்போ என்ன மோசம், எல்லாம்
ஆ? இன்னும் மோசம். ஆ சரி,
டேங்க் ஒன்று.
அதான் தலைவர் அக்ரிமெண்ட்டே வாங்கிடுவாரு. நம்ம ஆளுங்க பண்ணலாம், தப்பு இல்லை. நம்ம council இருக்கிறாரு, அதெல்லாம் இருக்கிறாரு, பண்ணிக்கலாம்.
Thanks sir tank store రెండు మూసేస్తారు. ప్లస్ ఉన్న సెప్తి
நம்ம ஊருக்கு வந்தா சந்தோஷம். நம்ம ஊருக்கு வந்து நல்லது என்ன ஒன்று பண்ணல, சும்மா வந்து பேசி போயிட்டா பிரயோஜனம் இல்லை. நாம சின்ன பேட்டுக்கான பள்ளி பெரிய பேட்டுக்கான பள்ளி எப்படியாவது அந்த ஜனங்களை கையை காலில் பிடிச்சி எப்பா நம்ம கிட்ட பாசம் வைக்க சொல்லப்பா அப்படின்னு
லாஸ்ட் சொல்லி
முதல் பாசம் வரட்டும். ஏதோ நம்ம நம்ம எம்எல்ஏன்னு சொன்னாதானே அப்புறம் நம்ம மேல வந்து ஒரு கரிசனம் வரும். இந்த ஒரே பஞ்சாயத்து கவுண்டர் எட்நூத்தி அறுபத்தி ஓட்டு குறைஞ்சிருச்சு. நம்ம பஞ்சாயத்து மொத்தம் எட்நூத்தி அறுபத்தொன்னு குறைஞ்சி கடைசி மட்டுமே அந்த எட்நூத்தி அறுபது நின்றுச்சு. மேற்கு பகுதி முழுசும் ஓட்டி நீ முடிச்சா பேலன்ஸ் வந்து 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 இந்த எட்நூத்தி அறுபத்தொன்னு கடைசி மட்டுமே கம்மியாயிடுச்சு. ஏன்னா அப்போ வந்து சொல்றது இல்லை, நான் ஒரே நாள் எலெக்ஷன் அப்ப அங்க வந்து நின்னா அது நம்ம பாலு தான் கூட்டிட்டு வந்தாரு. அது யாரு என்னன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
மேலே இருக்காங்க விட கிரவுண்ட்ல.
இல்ல இப்போ இப்பெல்லாம் நல்லா ஆயிட்டாங்க சார். இப்போ கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல நல்லா ஆயிட்டாங்கன்னா பழகுனா தானே தெரியும். புது ஆளு. ரெண்டாவது எப்பா நிறைய நம்ம மேல கம்ப்ளைண்ட் வேற சொன்னாங்க, எப்பா அவர் மெட்ராஸ் போயிடுவாருப்பா, வரவே மாட்டாரு, ஆஹ் யாரு தலைவர்ன்றாங்க, அவங்க எல்லாம் வரமாட்டாங்க. எங்க நீங்கெல்லாம் பார்த்தாதான் தலைவர், நீங்கெல்லாம் பார்க்கலாம் தலைவர் இல்லை, ஒண்ணும் இல்லை, சும்மா வெறும் தலைவராக இருந்து போகலாம். பண்ணிடலாம், டேங்க் பண்ணிடலாம். ரேஷன் கடை வந்து நான் செக் பண்ணிக்கிறேன், உறுதி கொடுக்க முடியல. எப்படி கொடுக்க முடியலன்னா ஏற்கனவே நிறைய கடைங்க பிரிச்சு கொடுத்துருந்தான்னா நம்ம ஆள் வேணும்ல கொடுக்கறதுக்கு, நாளும் வேணும் ஆளும் வேணும். அப்படி வரணும் பணம் போட முடியாது. செக் பண்ணிக்கிறோம். ஒரு மூணு கடை நாலு கடை கூட அஞ்சாவது கடையை நம்ம போடுறோம்.
இல்ல அதான் என்ன சொன்னாங்கன்னா கலெக்டர் பார்ட் டைமா கொடுங்க.
பார்ட் டைமே தான் பா, இது எல்லாமே பார்ட் டைம் தான். மெயின் கடையில இருந்து பிரிக்கிறது எல்லாமே பார்ட் டைம் தான். பார்ட் டைம் என்ன என்னன்னா ஒவ்வொரு நாள்
ம் அதேதான் அதேதான்.
ஒரு நாள் அந்த ரேஷன் ரேஷன் கடையில இருக்கிற வேலை செய்யறவன் இங்க வந்து போடுவான் ஒரு நாள்.
நமக்கு ஒரு நாள் ஒதுக்குனா போதும். அதேதான், ஒரு நாள் நமக்கு ஒதுக்குனா போதும், ஒரே நாள்
அது மினிமம் கார்டு ஒன்று இருக்கணும். அந்த கார்டு ஒன்று இருந்தால் தான் அது. அதனால ஃபர்ஸ்ட் கார்டை காட்டுங்க.
ஏன் நூத்தி நாற்பது கார்டு இருக்குதுன்றீங்க, நூத்தி நாற்பது கார்டு இருந்தா போதும்.
இருக்கு. அவர் மூணுக்கே அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னாரு. சரி ஓகே.
ఎట్టి முடிச்சுக்கிறோம் மொத்தமா.
ரெடி பண்ணி கொடுங்க. தலைவரே தலைவரே சொல்லலாமா? அதில் பதினோரு மணிக்கு அங்கே ஒரு பாய் இங்கே பள்ளி வாசல் திறக்கிறாங்க. அண்ணா நகர் எல்லாம் இது பண்ணு நம்ம கிருஷ்ணகிரி எம்எல்ஏ வர சொல்லுங்க. அது கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு என்னென்ன வேலைன்னா இருபத்தஞ்சு கார்டு வாங்கிக்கணும். அடுத்தது வந்து இல்லை மயானத்துக்கு சின்னப்பேட்டை பண்றது மயானத்துக்கு அது அந்த தாழ்ந்தார் கூட்டு போய் பார்த்துட்டு உங்களுதும் பார்த்துருங்க. ரெண்டு பார்த்துட்டு போலாமா? அண்ணா வரேன் வரேன். அம்மா ஏய் ஓ அம்மா வரேன் வரேம்மா, சந்தோஷம். இன்னொரு நாளைக்கு வந்து காஃபி சாப்பிட்றேம்மா. வரேன் தம்பி, அது பார்த்துக்கண்ணே. மணி ரைட், பார்த்துக்கண்ணே, நல்லா பண்ணுங்கண்ணே. நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்கணும். இப்போ நீங்கள் சின்ன பிள்ளைங்க, மாதேஸ்வரர்னா மாதேஸ்வரர் வரணும், கவுன்சிலர்னா கவுன்சிலர் கூட்டு வரணும். வந்து வந்து இருந்தீங்கன்னா எனக்கு நெஞ்சில் ஒரு பயம் வந்துடும். எல்லாம் நம்ம பிள்ளைங்க ஒன்றுமே இருக்கு, நம்ம ஒன்றும் பண்ணல அப்படின்னு ஒரு ஃபீலிங் சரியா?